sivagamiyin sabatham 41ஆம் அத்தியாயம். பாசறை. புத்த விஹாரத்திலிருந்து புறப்பட்ட கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த குதிரை வீரர்கள்ல 3 பேர் பரஞ்சோதிக்கு முன்னாடியும் 3 பேர் பின்னாடியுமா பரஞ்சோதிய தங்களுக்கு நடுவுலையே விட்டுக்கிட்டு போனாங்க. பொழுது நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறம் பரஞ்சோதி அவங்களுடைய தோற்றத்தை கவனிச்சான். அவங்க நல்ல திடகாத்திரம் உள்ள ஆஜானுபாகுவான மனிதர்கள்னு தெரிஞ்சுக்கிட்டான். இந்த வீரர்கள் ஏதோ ஒரு சைன்யத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்கணும், முக்கியமான யுத்த காரியமா தான் போய்கிட்டு இருக்காங்க. இவங்களோட தன்னையே அந்த பிக்ஷு சேர்த்து அனுப்பினாரு. நேரம் ஆக ஆக பரஞ்சோதியின் மனக்கலக்கம் அதிகமாச்சு. அவன் அந்த வீரர்களுக்கு முன்னால போகவோ பின்னால போகவோ முயற்சி செய்தப்பெல்லாம் அவங்க அதுக்கு இடம் கொடுக்காம அவனை நடுவுலையே விட்டு கொண்டு போனாங்க. இதை பார்க்க பார்க்க அவன் உள்ளத்துல தனக்கு இவங்க வழிகாட்டி அழைச்சிக்கிட்டு போறாங்களா இல்ல சிறைப்படுத்திக்கிட்டு போறாங்களாங்கிற சந்தேகம் உதிச்சது. ஸ்ரீபர்வதம் வடக்கே கிருஷ்ணா நதிக்கரையில இருக்குதுங்கிறது பரஞ்சோதிக்கு தெரியும். ஆனா அதிகாலையில கிளம்புனதிலிருந்து இந்த வீரர்களோ மேற்கு திசையை நோக்கியே போய்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை கொஞ்ச தூரம் மேற்கு நோக்கி பிரயாணம் செய்த பிறகு வடக்கு நோக்கி அவங்க திரும்பலாம்னு அவன் நினைச்சபடியும் நடக்கல. சூரியன் உச்சி வானத்துக்கு வரும் வரையில அவங்களோட பிரயாணம் செய்ததுக்கு அப்புறம் பரஞ்சோதி தான் உண்மையிலேயே சிறையாளியா இல்லையாங்கிறத நிச்சயமா தெரிஞ்சுக்க விரும்பினான். அந்த இடத்துல வடக்கு நோக்கி திரும்பிய பாதையில அவன் தன் குதிரையை திருப்பினான். கண்மூடி திறக்கும் நேரத்துல அந்த 6 குதிரை வீரர்களும் தன்னை சூழ்ந்து நிற்பதை பார்த்தான். அவங்களுடைய வேல்களின் முனைகள் அவனுடைய குதிரை மேல உராய்ந்துகிட்டு இருந்தது. எண்ணெய் ஊத்தி ஆயத்தமா வைத்திருக்கும் தீபத்தின் திரியானது அதன் மேல தீப்பட்டதும் சுடர்விட்டு எரிய தொடங்குவது போல பரஞ்சோதியின் உள்ளத்துல குமுறிக்கிட்டு இருந்த ஆத்திரம் இப்போ கொழுந்து விட்டு எரிய தொடங்குச்சு. கோபத்தினால அவனுடைய ரத்தம் கொதிச்சுது. கையில வேலை எடுத்தான். அதை தனக்கு பக்கத்துல இருந்தவன் மேல பிரயோகிப்பதற்காக ஓங்கினான். ஆஹா, என்ன ஏமாற்றம்! ஓங்கிய வேல் எங்கேயோ போய் விழுந்தது. வேலுக்கு உடையவனும் தொப்புன்னு தரையில விழுந்தான். எப்படி விழுந்தோங்கிறதே முதல்ல பரஞ்சோதிக்கு தெரியல. அப்புறம் தன் உடம்பின் மீது கயிறு ஒன்று சுற்றி கொண்டிருப்பதை பார்த்தான். அந்த வீரர்கள்ல ஒருவன் சுருக்கு போட்ட கயிறை தன் மேல எறிந்து தன்னை கீழே இழுத்து தள்ளிட்டாங்கிறத உணர்ந்தான். இரண்டாவது தடவை இவ்விதம் சூழ்ச்சியினால தான் வெல்லப்பட்டதை நினைச்சப்போ பரஞ்சோதிக்கு ஒரு பக்கம் வெட்கமும் இன்னொரு பக்கம் ஆத்திரமும் பொங்குச்சு. அவனுடைய குதிரையோ தன் எஜமானனுக்கு இனிமேல தன்னால பயனில்லைன்னு உணர்ந்து கொண்டது போல வந்த வழியே திரும்பி ஓடிக்கிட்டு இருந்தது. தப்பிச் செல்ல இவ்விதம் வழியே இல்லாம போகவே இனி போராடுறதுல பயனில்ல, நடப்பது நடக்கட்டும்னு பரஞ்சோதி சும்மா இருந்தான். அந்த வீரர்கள்ல 3 பேர் குதிரை மேலிருந்து இறங்கி வந்து பரஞ்சோதியின் கைகளை முதுகு பக்கம் சேர்த்து பின்கட்டு முன்கட்டாக கட்டினாங்க. அந்த 6 குதிரைகளுக்குள்ள அதிக வலிவும் ஆகிருதியும் உள்ள குதிரையின் மேல அவனை ஏற்றி வச்சாங்க. அவனுக்கு பின்னால அவ்வீரர்கள்ல ஒருத்தனும் உட்கார்ந்துகிட்டான். மறுபடியும் குதிரைகள் மேற்கு திசையை நோக்கி போச்சு.
அஸ்தமிக்க ஒரு ஜாமம் இருக்கும்போது பரஞ்சோதி தனக்கு முன்னால ஒரு அபூர்வமான காட்சியை பார்த்தான். அப்போ அவங்க போன பாறையானது வர வர மேடாகி வந்த பீடபூமியின் உச்சியை அடைஞ்சிருந்தது. அங்கிருந்து பார்க்கும்போது வெகு தூரத்துக்கு வெகு தூரம் சமவெளி பிரதேசமா காணப்பட்டது. அந்த பிரதேசத்துல கண்ணு கெட்டிய தூரம் சைன்யம் தண்டு இறங்கி இருந்தது. ஆயிரக்கணக்கான போர் யானைகள் கருங்குன்றுகளைப் போல வரிசை வரிசையா அங்க நின்னுகிட்டு இருந்தது. அந்த கருங்குன்றுகளுக்கு இடையிடையே அடித்திருந்த கூடாரங்கள் வெண்ணிற மணற்குன்றுகளைப் போல தோன்றுச்சு. மற்றும் எண்ண இயலாத குதிரைகள், ஒட்டகங்கள், ரிஷபங்கள், ரதங்கள், வண்டிகள் ஆகியவை எங்கெங்கும் காணப்பட்டது. சர்க்கரை இறைந்து கிடக்கும் இடத்துல மொய்க்கும் எறும்புகளைப் போல லட்சோப லட்சம் வீரர்கள் சில இடங்கள்ல நெருங்கியும் சில இடங்கள்ல பறந்தும் வெகு தூரத்துக்கு வெகு தூரம் காணப்பட்டாங்க. கூடாரங்களின் மேலே வரிசை வரிசையா கொடிகள் பறந்துகிட்டு இருந்தது. எல்லாத்துக்கும் நடுநாயகமா ஒரு பிரம்மாண்டமான கொடி வானளாவி பறந்துகிட்டு இருந்தது. கொந்தளித்து கொண்டிருக்கும் சமுத்திரத்தை நெருங்கும் போது கேட்கும் ஹோங்கிற பேரிரைச்சலை போல இனம் தெரியாதபடி பல ஒலிகள் வந்து கொண்டிருந்தது. இந்த காட்சியை பார்த்த பரஞ்சோதியின் வாயிலிருந்து ஆஹாங்கிற சத்தம் எழுந்தது. அங்கு தண்டு இறங்கி இருப்பது பல்லவ சைன்யந்தான்னு நினைச்ச பரஞ்சோதியின் உள்ளத்துல அப்போ அவனுடைய கட்டுண்ட நிலைமையை எல்லாம் மறக்கச் செய்து கொண்டு ஒரு பெரும் ஆர்வம் பூரித்து எழுந்தது. அது என்ன ஆர்வம்னா, மகத்தான வீரப்போருக்கு ஆயத்தமாக துடிதுடித்து கொண்டு நிற்கும் அந்த மகா சைன்யத்துல தானும் ஒரு போர் வீரனா சேர்ந்து விடவேணுங்கிறது தான். அந்தகாரம் சூழ்ந்த இரவுல பிரயாணம் செய்பவன் வழி தெரியாம திகைச்சு கொண்டு இருக்கும்போது திடீர்னு தோன்றிய மின்னலின் ஒளியில தான் போக வேண்டிய பாதையை கண்டுபிடிப்பது போல பரஞ்சோதியும் தான் பிறவி எடுத்தது எதுக்காகங்கிறத அந்த கணத்துல தெளிவா கண்டுக்கிட்டான். ஓலையில எழுத்தாணி கொண்டு எழுதுறதுக்காகவோ, தோத்திர பாடல்களை உரு போட்டு பாடுறதுக்காகவோ, கையில சிற்றுளி கொண்டு கல்லை கொத்திக்கிட்டு இருக்கிறதுக்காகவோ, வர்ணங்களை குழைத்து சுவர்ல சித்திரம் எழுதுறதுக்காகவோ தான் பிறக்கல. கையில வாளும் வேலும் கொண்டு போர் முனையில நின்னு எதிரிகளின் தலைகளை பனங்காய்களை போல உருட்டி அவங்க நெஞ்சில வேலை பாய்ச்சி ரத்த வெள்ளத்துல நீந்தி வெற்றி சங்கு முழக்கி பகைவர்களை ஹதாஹதம் செய்து விரட்டி வீராதி வீரன்னு உலகமெல்லாம் பாராட்டும்படி பெயர் எடுப்பதற்காக பிறந்தவன் தான்னு உணர்ந்தான். இந்த எண்ணமானது பரஞ்சோதிக்கு எல்லையற்ற குதூகலத்தை உண்டாக்குச்சு. ஆயனர் வீட்ல buddha சிலைக்கு பின்னால ஒளிஞ்சிருந்து அவன் பார்த்த மகேந்திர சக்கரவர்த்தியின் கம்பீர உருவம் அவன் கண்ணு முன்னால எழுந்தது. அதோ வானளாவி பறக்கும் கொடியின் அடியில இந்த மகத்தான சைன்யத்தின் பிரதம சேனாதிபதியான மகேந்திர சக்கரவர்த்தி வீற்றிருப்பாரு. அவர் முன்னிலையில தான் தன்னை கொண்டு போய் நிறுத்துவாங்க. சக்கரவர்த்தியின் சந்நிதியை அடைஞ்சதும் அவர் பாதங்கள்ல விழுந்து, பிரபு பல்லவேந்திரா, தங்களுடைய வீர மகா சைன்யத்துல இந்த பட்டிக்காட்டுல பிறந்த அரியா சிறுவனையும் சேர்த்து கொள்ள அருள் புரிய வேணும்னு வேண்டிக் கொள்வதென்று பரஞ்சோதி தீர்மானிச்சான். சித்திரக்கலையுமாச்சு, வர்ண சேர்க்கையுமாச்சு. ஆயனரும் நாகநந்தியும் எக்கேடு கெட்டாவது போகட்டும், இவ்விதம் பரஞ்சோதி நினைச்சுக்கிட்டே பாசறைய நெருங்கினப்போ அவனுடைய பொங்கி எழுந்த உற்சாகத்தை மீண்டும் சந்தேக நிழல் மறைச்சது. இங்க இறங்கி இருக்கிறது பல்லவ சைன்யந்தானாங்கிறது தான் அந்த சந்தேகம். பல்லவ சாம்ராஜ்யத்தின் கொடி ரிஷப கொடி இல்லையா? இங்க பறக்கும் கொடிகள்ல காட்டுப்பன்றியின் உருவம் கடூரமா காட்சி அளிக்குதே. ஒருவேளை இது வாதாபி சைன்யமா இருக்குமோ? பல்லவ ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வரும் சைன்யம் இதுதானோ? அம்மம்மா, இவ்வளவு பிரம்மாண்டமான படைபலமுள்ள பகைவனா பல்லவ ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வர்றான்? பாசறையின் முன்வாசல் அடைஞ்சதும் வீரர்கள் குதிரைகளின் மேலிருந்து கீழே இறங்கி பரஞ்சோதியையும் கீழே இறக்கிவிட்டு அவனை நடத்தி அழைச்சிக்கிட்டு போனாங்க. பாசறைக்குள்ள புகுந்து போனப்போ பரஞ்சோதியின் மனசுல முன்னமே தோன்றியிருந்த சந்தேகம் உறுதியாச்சு. பாசறையில ஆங்காங்கு நின்ற வீரர்களின் தோற்றமும் அவர்களுடைய பேச்சின் பாஷையும் இந்த சைன்யம் பல்லவ சைன்யமா இருக்க முடியாதுன்னு ஐயமர தெரிவிச்சது. ஆஹா, பகைவர்களின் பாசறை தான் இது, இங்க வந்து அகப்பட்டுக்கிட்டோமே, தப்பி போக வழி இல்ல போல் இருக்கேன்னு பரஞ்சோதி நினைச்சப்போ அவனுடைய சப்த நாடியும் ஒடுங்கிடுச்சு. சற்று முன் உள்ளத்துல ஏற்பட்ட குதூகலம் நிராசையா மாறிச்சு. அவன் உடம்பை பிணைத்திருந்த கட்டுக்கள் அப்போ முன்னை விட பன்மடங்கு அதிகமா வலிச்சுது. மனச்சோர்வினாலும் உடல் வலியினாலும் அவன் நிமிர்ந்து நடக்க கூட முடியாம தள்ளாடவே அவன் அந்த வீரர்கள் இழுத்து கொண்டு போக வேண்டியதாயிடுச்சு. அப்போ சற்று தூரத்துல அறிமுகமான முகம் ஒன்று தன்னை நோக்கி வரத பரஞ்சோதி பார்த்தான். பக்கத்துல நெருங்கினதும் அந்த முகம் நேற்று முன்தினம் அவனுக்கு வழித்துணையா கிடைத்த வஜ்ரபாகுவின் முகம்தாங்கிறது தெரிஞ்சது. முதல்ல பரஞ்சோதிக்கு சிறிது உற்சாகம் உண்டாச்சு. உடனே அவன் மனசுல நாம இந்த கதியை அடைவதற்கு மூல காரணம் இந்த மனிதன்தாங்கிற எண்ணம் தோன்றுச்சு. வஜ்ரபாகுவோ பரஞ்சோதிய பார்த்து மிக்க அதிசயத்தை அடைஞ்சவனை போல, தம்பி, இது என்ன கோலம்னா? பிறகு அவனை அழைத்து வந்த வீரர்களை பார்த்து ஏதோ கேட்டுட்டு, தம்பி பயப்படாத, சத்தியாச்சரிய புலிகேசி மன்னரிடம் உள்ளது உள்ளபடி சொல்லு, உனக்கு தீங்கு ஒன்றும் நேராதுன்னு சொன்னான். வஜ்ரபாகுவின் வார்த்தைகளை காட்டிலும் அவனுடைய பிரகாசமான கண்களின் மின்வெட்டை போல தோன்றிய சமிஞ்ஞையானது பரஞ்சோதிக்கு அதிக தைரியத்தை கொடுத்தது. அடுத்து என்ன நடந்ததுன்னு நம்ம அடுத்த அத்தியாயத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.